இந்த வீடியோவில் இங்கே பாருங்க, அப்படி இங்கே கொஞ்சம் பாருங்க. இது நான் பேச வந்த இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற ஆளுங்கட்சியோட தலைமையும் அதோட வருங்கால தலைமையும். அதே மாதிரி நான் யாரை பற்றி பேச வந்தேனோ, எங்கள் அண்ணியார் யாரை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட IT wing பொங்கிட்டு இருக்காங்களோ அந்த திமுக குடும்பத்தோட ஒரு முக்கிய தளபதி. அதே மாதிரி இங்கே வாங்க, இது கேப்டன் விஜயகாந்தோட புகைப்படம் மற்றும் அந்த கட்சியோட வருங்கால தலைமையோட புகைப்படம். அதே மாதிரி இந்த கட்சியில இருக்கிற முக்கியமான ஒரு தளபதியோட புகைப்படம். இப்போ உங்ககிட்டே நான் கேட்குறேன், இந்த மூணு பேரையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதே மாதிரி இந்த மூணு பேரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு தோன்றதா உங்களுக்கும் தோணும்னா நீங்க கண்டிப்பா ஒரு சங்கியா தான் இருப்பீங்க. எதுக்காக நான் இப்படி சொல்றேன்னா, இந்த குடும்பத்தை எதிர்த்து இந்த குடும்பத்துல இருக்க முக்கியமான கட்சியில இருக்கிற முக்கிய உறுப்பினர்களை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு பாரபட்சமே பார்க்காம, அதாவது இந்த இரநூறுபா ஊபிஸ் இரநூறு ரூபாய்க்காக ஜால்ரா அடிப்பானுங்கல்ல, அவனுங்க வைக்கிற ஒரு பேர் என்னன்னா மொத்தப்பா சங்கீஸ் அப்படின்னு வச்சிருவானுங்க. டேய், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறவன்லாம் சங்கினா நாங்கள் சங்கியாவே இருந்துட்டு போறோம், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சரியா? நெக்ஸ்ட் ஒன், இப்போ நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா முக்கியமான ஒரு விஷயம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்க அண்ணியார் செந்தில் பாலாஜியை பத்தி பேசியிருந்தாங்க. அதாவது யாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பரிச்சயமானவர், முக்கியமா ஊர்ல இருக்கிற குடிகார பசங்க இருக்காங்க இல்லையா, அதாவது திமுக மொழியில சொல்லணும்னா மது பிரியர், அவங்களோட ஒட்டுமொத்த சாபத்தையும் ஒன்னா வாங்கி கட்டிக்கிறவர் தான் இந்த விஎஸ்பி அப்படின்னு சொல்லப்படுற செந்தில் பாலாஜி. அவர் இப்போ எங்க அண்ணியார் என்ன அவங்கள பத்தி பேசியிருக்காங்கன்னா, நீ வந்து பத்து ரூபா குடிக்காரங்க கிட்ட இருந்து வாங்குறது இல்லையா, அதாவது ஒயின் ஷாப்ல குடிக்க போறவனுங்க அவனுங்களே பிச்சை எடுத்து தான் குடிக்க வரானுங்க, அவனுங்க கிட்ட பத்து ரூபாவை புடுங்கி தின்ற புறம்போக்கு நீ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க கொஞ்சம் நாகரிகமா அவங்க கிட்ட இருந்து பத்து ரூபா நீ வாங்குறது இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம நீ ஜெயிலுக்கு போகலையா, நீ ஜெயிலுக்கு போகும்போது நீ மாவீரன்னு சொல்லிக்கிற, ஜெயிலுக்கு தானே உன்னை கூட்டு போறாங்க, ஃபேண்ட் ஃபுல்லா யூரின் போனியே உனக்குலாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா இதுக்கு இந்த இரநூறுபா ஊப்பி பாத்தீங்கன்னா ரொம்ப பொங்கி இருக்கு. என்னன்னா அந்நியார் வச்சது அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம். அதை நீங்க அவங்கள பத்தி அவங்க இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, இத்தனை இடத்துல ஊழல் பண்ணியிருக்காங்க, இத்தனை பேர்கிட்ட ஆஹ் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா பொதுப்படியா அந்நியார் மேல வைக்கிற ஒரே குற்றச்சாட்டு என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் ரொம்ப நல்லவருங்க, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து கேப்டன் விஜயகாந்தை நாசம் பண்ணிட்டாங்க அவரை. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டன் விஜயகாந்தை கொலை பண்ணதே இவங்க தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு வீடியோ போட்டிருக்காங்க. அப்படின்றத விட அதுதான் உண்மை, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், அக்கா வந்து பெரியாரோட பேத்தின்றதுனால இதெல்லாம் சாதாரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக சொல்றேன்னா, ஒரு அது இந்த ஊபி என்ன சொல்லியிருக்குன்னா, கேப்டன் விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் பிரேமலதா விஜயகாந்தை ஒரு டம்மியா தான் வச்சிருந்தாங்க கட்சியில. அவரை எப்படியாவது நான் வந்து அந்த ஃப்ரேம்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக கேப்டன் விஜயகாந்தையே முடிச்சு விட்டுட்டு இப்ப நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க. அவர் செத்த துக்கம் கூட உங்களுக்கு இல்லாம எப்படியாவது நான் அரசியல்ல பெரிய ஆள் ஆகணும், எங்கேயாவது நிறைய இடத்துல பொட்டி வாங்கிக்கணும், எங்க வந்து ஜெயிக்கிற இடமோ அந்த இடத்துல போய் துண்டை போடணும் அப்படின்னு ஆஹ் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுறதா இந்த ஊபி சொல்லியிருக்கு. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இதெல்லாம் எங்க அண்ணியார் வச்ச இந்த ஒரு விமர்சனத்துக்காக. சரி, ஓகே, நியாயம் நீங்க சொல்றது அப்படியே கூட இருக்கட்டும். ஏன்னா நீங்க வந்து பெரியார் பேத்தி, உங்களுக்கு வந்து காதல் கல்யாணம் அதெல்லாம் வந்து சும்மா ஒரு துண்டு மாதிரி தான். இன்னைக்கு இந்த துண்டை தூக்கி வெளியே போட்டு அடுத்த துண்டை தூக்கி தோல்ல போட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அப்படி இருக்கும்போது உங்களுக்கு புருஷன் பொண்டாட்டின்ற ரிலேஷன்ஷிப்பு கூட சாதாரண விஷயமா தான் இருக்கும். உங்க புருஷனை நீங்க எங்க தொங்க விட்டுருக்கீங்கன்னு யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். இல்ல அம்மனியை பார்த்தா கல்யாணம் ஆகாத மாதிரி தெரியுது, ஏன்னா கழுத்துல தாலியே காணோம். எதுக்காக சொல்றேன்னா, பெரியார் பேத்தி இல்ல, கழுத்துல தாலியோட இருந்தா பெரியாரோட கொள்கைக்கு எதிரானதுன்னு சொல்லிப்பானுங்க. சரி, ஓகே. அவங்க சொல்றது என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் வந்து ரொம்ப நல்லவர், வாரி வாரி கொடுத்தாரு, ஆனா நீங்க அப்படி இல்லை அப்படின்னா. எம்மா, நான் உனக்கு ஒன்று சொல்ல விரும்புறேன். ஒரு புருஷன் ஆஹ் நல்லவனா இருக்கணும், அவன் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற ஒரு மனசோட இருக்கணும்னு ஆஹ் நினைக்கிறான்னா, முக்கியமா அவனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தா அவன் என்ன வேணா பண்ணலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் அதே மாதிரியான வள்ளல் குலத்தோட இருக்கணும்னு ஆசைப்படுறான்னா முக்கியமா அதுக்கு காரணமா இருக்கிறது யாருன்னா அவனோட பொண்டாட்டியா தான் இருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் வந்து வள்ளல் குணத்தோடவே சின்ன வயசுல இருந்து இருந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறமும் இருந்தாருன்னா அதுக்கு ஒரே காரணம் ஜானகி அம்மா தான் காரணம். ஏன்னா தான் புருஷன் எது பண்ணாலும் கேள்வி கேட்காம அது நல்லதுக்காக தான் இருக்கும்னு சப்போர்ட் பண்ணதுனாலதான் எம்ஜிஆர் கடைசி வரைக்குமே வள்ளலா வாழ்ந்துட்டு போனாரு. அதே மாதிரிதான் கேப்டன் விஜயகாந்தும். கொரோனா காலகட்டம் பாத்தீங்கன்னா, உங்க நீ சொல்றியே சப்போர்ட் பண்ணி பேசுறியே விஎஸ்பி அப்படின்ற ஒரு என்ன சொல்றது பணம் புடுங்கி பிசாசு, அஞ்சு கட்சி அமாவாசை போர் வீரர் விஎஸ்பி என்று சொல்லப்படுற செந்தில் பாலாஜி, அவர் எங்க இருந்தாருன்னு கூட தெரியலமா, ஒரு பைசா கூட மக்களுக்குன்னு கொடுக்கல. ஆனா அந்த சமயத்துல கேப்டன் விஜயகாந்த் அவரோட மோசமா இருந்த டைம், அந்த டைம்ல கூட அவரோட நல்லதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஏன்னா அந்த டைம்ல அன்னியார் நினைச்சிருந்தாங்கன்னா, இவரு நல்லா இருக்கும்போது தான் எல்லாருக்கும் கொடுத்தாரு, நம்மளை ஏழையாக்கிட்டாரு, இனிமேலாவது அது மாதிரி பண்ணக்கூடாது, நான் தங்களுக்குன்னு சேர்த்து வைக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா, அவரு படுத்த படுக்கையா இருந்த காலகட்டத்துல கண் நூறு ஏக்கர் இடத்துல பாத்தீங்கன்னா அந்த டைம்ல கொரோனாவால இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம இருந்தது. என்னோட இடத்துல புதைச்சிக்குங்கன்னு அந்த டைம்ல கூட கேப்டன் விஜயகாந்தோட பேர்ல அறிக்கை கொடுத்தவங்க தான் பிரேமலதா விஜயகாந்த். சரி, இதெல்லாம் அவங்களே சொல்லல, நீ ஏன் சொல்ல வரேன்னு கேக்குறீங்களா? அவங்களுக்கு எப்படி விஜயகாந்தோட குணமோ அதே அளவுக்கான குணம்தான் பிரேமலதா விஜயகாந்த் கிட்டயும். ஆனா தர்க்க ரீதியா விஜயகாந்தை எதிர்க்க முடிக்க முடியாதவங்க ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான் வைப்பாங்க, அது பிரேமலதா விஜயகாந்த். அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம். எதுக்குடா காரணம்? எத்தனை பேர் குடியடா அவங்க கெடுத்தாங்க? எத்தனை பேர்கிட்ட காசு வாங்கினாங்க? அதை எவனா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரே காரணம் பிரேமலதா விஜயகாந்த் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அவரு அவங்க நல்லா இருந்திருந்தாங்கன்னா விஜயகாந்த் நல்லா இருந்திருப்பாரு. டேய், பிரேமலதா விஜயகாந்த் நல்லவங்களா இருந்ததுனாலதான் கேப்டன் விஜயகாந்தால தொடர்ந்து நல்லது பண்ண முடிஞ்சது. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ செந்தில் பாலாஜியை பத்தியும் கொஞ்சம் பேசுவோம். கேப்டன் விஜயகாந்த் எங்கெல்லாம் வந்து ஜெயிப்பாங்களோ அந்த இடத்துலலாம் போய் துண்டு போட்டுப்பாங்க. இப்போ எங்ககிட்டயும் துண்டு போட்டிருக்கீங்கல்ல, நீங்க வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த இருநூறு ரூபாய் ஊபி சொல்லியிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் உயிரோட இருக்கும் போதும் சரி, இப்பவும் சரி, திமுக தான் தேமுதிக கிட்ட, தேமுதிகவோட தொண்டருங்க கிட்ட கையை நீட்டி பிச்சை எடுக்காத குறையா எங்க கட்சிக்கு வந்துருங்க, எங்களோட கூட்டணிக்கு வாங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. நாங்க என்னைக்குமே வரல, இன்னிய வரைக்குமே அந்நியார் நட்பு ரீதியா அவங்க எங்க கேப்டனை பார்க்க வந்தாங்க, அதே மாதிரி நாங்க வந்தோம் அப்படின்ற ரேஞ்சில தான் இருக்காங்களே தவிர இப்போ வரைக்கும் எந்த இடத்துலயுமே நாங்க அவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லவும். அடுத்ததா இந்த ஊபி இன்னும் ஒண்ணு சொல்லியிருக்கு, என்னன்னா அந்த கட்சி இந்த கட்சி. நான் இதே ஒண்ணு இவங்க கூட ஒப்பீடு வைக்க ஆசைப்படுறேன். என்னன்னா செந்தில் பாலாஜி முதல்ல அதிமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் போட்டாரு, அங்க போய் காலில் விழுந்தாரு, இப்போ இங்க வந்து செட்டில் ஆயிருக்காரு. அந்த டைம்ல யாருக்கிட்ட ஜெயலலிதா கட்சியில இருக்கும்போது உங்க தலைவர் சொன்ன ஒரு காணொலி இருக்கு, கொஞ்சம் பாக்குறியாமா? அதை பாத்துட்டு வா.
செந்தில் பாலாஜி கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானவர்கள். இது குறித்து நாற்பத்தி எட்டு பேர் புகாரும் கொடுத்திருக்கிறாங்க. ஆள் கடத்தல் புகாருக்கு உள்ளான அவருக்கு இப்போது தேர்தலில் போட்டியிட, அது வேறு ஒரு தொகுதியில போட்டியிட அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அடுத்து இந்த ஊபி என்ன சொல்லியிருக்குதுன்னா, எங்க அண்ணன் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஆளுமை, முக்கியமான ஒரு தலைமை, அதே மாதிரி ஒரு டான் மாதிரி தான் இருப்பாரு. ஆஹ் புலிக்கு வாளா இருக்கிறத விட பூனைக்கு தலையா இருக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்கு. டேய், அந்த அளவுக்குலாம் புகழ அளவுக்கு அது ஒர்த்து இல்லடா, டம்மி பீஸு. சரியா? போலீஸ்காரன் கூப்பிட்டா கையோட போக வேண்டியதானே. நீ ஒரு அமைச்சரா இருக்கவன், உன்னை என்ன பண்ற போறாங்க? போய் நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு வண்டியில படுத்து உருண்டவன் மாவீரனா.
கண்ணு, தேமுதிக காரனுக்கு பேச தெரியாம இல்ல, நீ வேணா போய் உங்க தளபதின்னு சொல்லிக்கிறல்ல, அவரோட தளபதி ஒருத்தர் இருக்காருல்ல இன்னைக்கு கட்சி தலைவர், அவரோட அப்பனையே பார்த்தவங்க நாங்க, அவரை எதிர்த்தே அரசியல் பண்ணவங்க. இப்போ இருக்கிற உங்க தத்தியும் சரி உங்க நொன்னனும் சரி. இந்த ஆதாரம் போதும்னு நினைக்கிறேன், இந்த விமர்சனம் போதும்னு நினைக்கிறேன். இது நான் எப்பவுமே வந்து தனி மனித தாக்குதலில் ஈடுபட மாட்டேன், அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொண்ணா நீ பேசிட்ட, அதுக்கான பதிலை தான் நான் சொன்னேன். அடுத்து நாங்கள் கேப்டனோட அடியாட்களோ இல்லை அவருக்கு ஜால்ரா அடிக்கிற கூட்டமோ கிடையாதுமா. கேப்டன் விஜயகாந்தே தப்பு பண்ணாலும் எதிர்த்து பேசுகிற அவரோட உண்மையான தொண்டனுங்க. இன்னொன்று என்ன சொன்னியம்மா, விஎஸ்பி விஎஸ்பியோட டீமு ஊழல் பண்றவனுங்களை தலைவனா வச்சுக்கிட்டு நீயே இவ்வளோ திமிரோட பேசும்போது ஊருக்கே வாரி கொடுத்த கேப்டன் விஜயகாந்தோட தொண்டனா இருந்துக்கிட்டு நான் எவ்வளோ பேசுவேன்? சரியா? தேமுதிக I T wing captain Parthiban.
செத்து போயிட்டா. சத்திரியன் செத்துட்டான்.
சத்திரியனுக்கு சாவு இல்லடா.